அருள்மிகு சந்திரசூடேஸ்வரருடைய தேர் திருவிழா மார்ச் 3ஆம் தேதி கிராணத்தை ஒட்டி முன்னடியாக இன்றைக்கு இந்த தடவை தேர் இழுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஆகவே 2ஆம் தேதி விரைவிலேயே திருக்கல்யாணம் 6 மணிக்கு, மாலை 6 மணிக்கே துவங்கப்படும். 6 மணியிலிருந்து 8 மணி, 9 மணிக்குள் முடிக்கப்படும். அடுத்த நாள் காலையிலே 5:30 மணி அளவிலேயே திருத்தேரோட்டத்தை இழுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால பக்தாதிகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமியினுடைய அபிமானிகள் எல்லாருமே 5:30 மணி அளவிலேயே வந்து தேரை இழுக்க வேண்டுமாய் தேர் திருவிழாவினுடைய கமிட்டியின் சார்பிலும் இந்த தேர்பேட்டையினுடைய மக்களின் சார்பிலேயும் இதை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். ஆகவே விரைவிலேயே தேர் இழுக்கப்படும் என்ற தகவல் அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டிய உங்களை பத்திரிகையாளர்களை நான் கேட்டுக்கொள்கிறோம்.
அன்னதானம்.
அதே போல அன்றைக்கு அன்னதானங்கள் செய்பவர்கள் எல்லாம் 1 மணி அளவிலேயே அன்னதானத்தை முடித்து விட வேண்டும். கிராணம் இருக்கின்ற காரணத்தினாலே அதற்கு மேல் உணவு அளிக்கக்கூடாது என்பது ஒரு நீதி. அந்த நீதியின்படி ஆகவே அன்றைக்கு அருள் கூர்ந்து எல்லாரும் அதை செய்ய வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும். அதே போல அறநிலைத்துறையும் காவல்துறையும் வருவாய்த்துறையும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த ஊர் மக்கள் சார்பிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நடை சாத்துவது.
நடை வந்து 1 மணிக்கு சாத்தப்பட்டு
நைட் 9.
இரவு 9 மணி அளவிலே கல்யாண மண்டபத்திலே மட்டும், தேர்பேட்டையில் உள்ள கல்யாண மண்டபத்தில் மட்டும் நடை திறக்கப்படும்.
தேர்பேட்டை.
மலைக்கோவிலிலே அடுத்த நாள் காலையிலே தான்
மார்ச் 4ஆம் தேதி
சாமி தரிசனத்துக்கு அனுமதி கிடைக்கும் என்பதை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.